Mega 24 நேயர்களுக்கு வணக்கம். மருந்தில்லா மருத்துவம் இந்த நிகழ்ச்சியில சந்திக்கிறதுக்கு ரொம்பவே சந்தோஷப்படுறேன். நான் Dr.Deepa Arulalan, BHMS homeopathic physician. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, பெண்கள் ஒவ்வொருத்தரும் அவங்களோட வாழ்நாள்ல ஒரு முறையேனும் டாக்டர் கிட்ட போய் இந்த கம்ப்ளைண்ட்டுக்காக பார்ப்பாங்க. அது அவங்க 15 வயசுல போயிருக்கலாம், 8 வயசுல போயிருக்கலாம், 25 வயசுல போயிருக்கலாம், 35 வயசுல, 50 வயசுல, 60 வயசுல, 70 வயசுல, எந்த அவங்களோட வாழ்நாள்ல அட்லீஸ்ட் ஒன்ஸ் வந்து பாருங்க இந்த கம்ப்ளைண்ட்காக டாக்டர் கிட்ட போவாங்க. அது என்னங்க கம்ப்ளைண்ட் அப்படின்னா பிறப்புறுப்பு அரிப்பு. இதை வந்து இங்கிலீஷ்ல மெடிக்கல் டெர்மினாலஜில என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ப்ரூரைட்டிஸ் வல்வே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வல்வா, வெஜைனா இதெல்லாம் வந்து பாருங்க நான் மெடிக்கல் பர்சனாலிட்டிஸ்க்கு பெருசா தெரியாது. அப்ப ஜென்ரலா என்ன சொல்லுவாங்க, பிறப்புறுப்பு அரிப்பு அப்படிம்பாங்க. பொதுவா இந்த வல்வா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா பெண்களோட பிறப்புறுப்பு. அதுல வந்து பாருங்க labia majora, labia minora, clitoris, அந்த ரெண்டு உதடுகள் மாதிரி இருக்கு பாத்தீங்களா. அதுக்கப்புறம் கிளைட்டோரிஸ், பார்த்தோலின் கிளான்ஸ், அந்த ஸ்கின் சரௌண்டிங் the vagina, இதெல்லாம் சேர்ந்ததுதான் வல்வா. இப்ப அவங்களுக்கு வந்து எந்தெந்த இடத்துல மொத்தமா இருக்கா, இல்ல கிளைட்டோரிஸ்ல மட்டும் இருக்கா, இல்ல லேபியா மைனோரால இருக்கா, அந்த பிறப்புறுப்பினோட உள்பகுதியில இருக்கா, மேல் பகுதியில இருக்கா, அதெல்லாம் உங்களுக்கு சொல்ல தெரியாது. ஜென்ரலா என்ன சொல்லுவாங்க, பிறப்புறுப்பு அரிப்பு இருக்குங்க அப்படின்றதுக்காக போவாங்க. சரி, இந்த பிறப்புறுப்பு அரிப்பு எதனால வருது அப்படின்னா அதுக்கு ஏகப்பட்ட ரீசன்ஸ் இருக்குங்க. அகைன் ஏஜை பொறுத்து. இப்ப வந்து பாருங்க வார்ம்ஸ், இப்ப சின்ன பிள்ளைங்களுக்கு பிறப்புறுப்பு அரிப்பு இருக்கு அப்படின்னா 8 வயசு குழந்தைக்கு பிறப்புறுப்பு அரிப்பு இருக்கு அப்படின்னா பூச்சி இருக்கா அப்படிங்க பார்க்கணும். ஸ்கேபிஸ் இன்ஃபெக்ஷன் அப்படின்பாங்க. ஸ்கேபிஸ் அப்படின்றது ஒரு பூச்சி மாதிரி இருக்கும். வார்ம்ஸ்ன்றது இந்த புழு, தட்டை புழு, நாடா புழு, இந்த பின்வாம் இதெல்லாம் இருக்கு பாத்தீங்களா. அது இந்த ஸ்கேபிஸ் அப்படிங்கிறது இச்மைட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பாருங்க ஒரு குட்டிய வண்டு மாதிரி இருக்கும் நம்ம வந்து மைக்ரோஸ்கோப்ல பார்க்கும்போது. இந்த சொறி சிரங்கு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, இந்த ஹாஸ்டல் இருக்க பிள்ளைங்களுக்கு இந்த கை இடுக்குல எல்லாம் வந்திருக்கும். அந்த மாதிரி ஸ்கேபிஸ் இன்ஃபெக்ஷன் பிறப்புறுப்புல வர்றதுனாலையும் வர்றது உண்டு. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க இப்ப வாட்ஸ் இருக்கு அப்படின்னா, வாட்ஸ்னா அந்த இடத்துல மரல் இருக்கு அப்படின்னா அதுவும் நமச்சல் கொடுக்கும். ட்ரைகோமோனியாசிஸ் வெஜைனாலிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒரு விதமான கிருமி தொத்து, அது செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் டிசார்டர், அதனால வரும். பெண்களுக்கு வெண்படலம் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, லைக்கன் ஸ்க்ளீரோசிஸ் அப்படிம்பாங்க, அதனால வரும். இது இல்லாம வேற என்னங்க காரணம் அப்படின்னா பிரதானமான காரணங்கள் சிலது இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கு, சக்கரை இருக்கு, சக்கரை கண்ட்ரோல் இல்லாம இருக்கு, அந்த மாதிரி லேடிஸ்க்கு சாலிடா வந்து பாத்தீங்கன்னா ப்ரூரைட்டிஸ் வரும், பிறப்புறுப்பு அரிப்பு வரும். ரெண்டாவது பிறப்புறுப்பு பூஞ்ச காலம், அதனால வர்றது உண்டு. நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இப்ப காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஓரோஜெனிட்டல் செக்ஸ் அப்படின்றது, இது வந்து எப்படி அது வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து செய்ய ஆரம்பிக்கிறாங்கன்றது தெரியல. பட் இந்த பிறப்புறுப்பு அரிப்பு இருக்கு அப்படின்னு பேஷண்ட்ஸ் வந்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் கேட்கறது சக்கரை இருக்காமா அப்படின்னு கேட்பேன். சக்கரை இல்லம்மா அப்படிம்பாங்க. எதுக்கும் நீங்க HbA1c ஒண்ணு பாருங்க அப்படிம்போம். HbA1cன்றது என்னன்னா 3 மாசமா, கடந்த 3 மாசமா நம்ம ரத்தத்துல சர்க்கரையினோட அளவு எவ்வளவு இருக்கு அப்படின்ற பரிசோதனை. அதை பார்த்தா நிறைய பேருக்கு இருக்கும், என்னம்மா சக்கரை இருக்குன்னு, இல்லம்மா நாங்க போன வாரம் கூட பார்த்தோம்மா, எங்களுக்கு சக்கரை இருக்க மாதிரியே காமிக்கல அப்படிம்பாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா ஃபாஸ்டிங், போஸ்ட் பிராண்டியல், ரேண்டம் மட்டும் எடுப்பாங்க. அதாவது வெறும் வயிறு, சாப்பிட்டு 1.5 மணி நேரம் கழிச்சு எப்பனாலும் எடுக்கிறது, அந்த மாதிரி பார்க்காதீங்க. ஒன்று ஓரல் குளுக்கோஸ் டாலரன்ஸ் டெஸ்ட் அப்படிம்பாங்க, அது கூட கொஞ்சம் கஷ்டம். டெய்லி லேபுக்கு போகணும், குளுக்கோஸ் குடிச்சு குடிச்சு எடுக்கணும். இந்த HbA1c அப்படின்றது ரொம்ப ஈஸியான மெத்தட், எப்பனாலும் போகலாம், 10 நிமிஷத்துல எடுத்து கொடுத்துருவாங்க. இந்த மெத்தட் பாருங்க, சர்க்கரை இல்லை அப்படின்னா அந்த காரணத்தை ஒதுக்கி வச்சுக்கலாம். வேற என்ன காரணம்? நான் முன்னமே சொன்ன மாதிரி ஓரோஜென்டல் செக்ஸ். இப்ப சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா பிறப்புறுப்பு வாய் சேர்க்கை அப்படின்றது ரொம்பவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. இது வந்து இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்ஸா என்னன்றது தெரியாது. அப்ப அந்த ஓரோஜென்டல் செக்ஸ்ன்றது பிரதான காரணமா இருக்குங்க இந்த பிறப்புறுப்பு அரிப்புக்கு. ஏமா இப்ப எங்க வீட்டுல எங்க அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு 70 வயசு 65 வயசு ஆகுதுமா, அவங்களுக்கு இந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டியே இல்லை. அப்ப அவங்களுக்கு எதனால வருது? அவங்களுக்கு வர்றது வந்து பாத்தீங்கன்னா அது செனைல் வெஜைனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. செனைல் வெஜைனைட்டிஸ்னா என்னன்னா, வயது ஆக ஆக வயோதிகத்தினால பிறப்புறுப்பு செதை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சன்னமாயிடும், ஹார்மோனல் செக்ரீஷனே இருக்காது, பிறப்புறுப்பு வழவழப்பு தன்மைன்றது இருக்காது, வறண்டு போயிடும். அதனால அவங்களுக்கு நமைச்சல். ஓகேங்களா? அப்ப குழந்தைங்களுக்கு வர்றது வார்ம்ஸ்னால, இந்த செக்ஷுவலி ஆக்டிவ் லேடிஸ், செக்ஷுவலி ஆக்டிவ் லேடிஸ்னா 20 வயசு, இப்பெல்லாம் வந்து பாருங்க 18 வயசுல இருந்தே செக்ஷுவலி ஆக்டிவ் ஏஜ் வந்துருச்சு. அப்ப 18 வயசுல இருந்து அப்ராக்சிமேட்லி ஒரு 50 வயசு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்த செக்ஷுவலி ஆக்டிவ் ஏஜ், அந்த மெனோபாஸ் ஆகிற வரைக்கும் 49 to 51 Indian standard menopause ஆகுறது, அந்த ஏஜ் வரைக்குமே அது செக்ஷுவலி ஆக்டிவ் ஏஜ் தான். இந்த ஏஜ்ல வருது அப்படின்னா இத்தனை காரணங்கள் இருக்கு. சரி, இப்ப பிறப்புறுப்பு அரிப்பு அப்படின்னா என்னன்றது தெரிஞ்சுக்கினீங்க, அது வரத்துக்கான காரணம் அப்படின்றது தெரிஞ்சுக்கினீங்க. இதனோட அறிகுறிகள் என்ன, பேர்லயே இருக்குமா? இது என்ன ஆகும் அப்படின்னா பிறப்புறுப்பு பயங்கரமா நமைச்சல் எடுக்கும். நம்ம தாங்க முடியாம கீறிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த நகம் அந்த இடத்துல எல்லாம் வந்து லைட்டா, ஏன்னா பிறப்புறுப்பு ரொம்ப சன்னமான இடம் இல்லைங்களா, நம்ம கீறும் போது அந்த இடத்துல வந்து பாருங்க ஒரு ஃபைன் வந்து லைன்ஸ் ஃபார்ம் ஆகி யூரின் அந்த இடத்துல படும்போது கப கப கபகம்னு எரியும். இது ஃபர்ஸ்ட் சிம்டம். ஃபர்ஸ்ட் நமைச்சல் ஜாஸ்தி இருக்கும். ரெண்டாவது நம்ம கீறதுனால எரிச்சல் ஜாஸ்தி இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, சுடுதண்ணி வச்ச கழுவுனா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொதிக்க கொதிக்க சுடுதண்ணி வச்சு கழுவுவாங்க. நிறைய பேர் உப்பு நிறைய போட்டு கழுவுவாங்க, முரட்டு வைத்தியம் மஞ்சத்தூள் நிறைய போட்டு கழுவுவாங்க. இதெல்லாம் கழுவக்கூடாது அப்படின்னு இல்லை, அது வந்து ஃப்ரீக்வெண்டா செய்யக்கூடாது. எப்பயுமே காரணம் என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சு காரணத்தை ட்ரீட் பண்றீங்க அப்படின்னா மட்டும்தான் நோய் அப்படின்றது நிவர்த்தி அப்படின்றது அடையும். இல்லைன்னா என்ன ஆகும், வேர் இருக்க நம்ம கிளைய கட் பண்ணிட்டே இருக்க கணக்கு தான். எத்தனை கிளைய கட் பண்ணாலும் வேர் இருக்க இருக்க துளிர்த்து துளிர்த்து வந்துட்டே தானே இருக்கும். அப்ப உங்களுக்கான காரணம் என்ன அப்படின்றத கண்டுபிடிங்க. சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணுங்க, ஆட்டோமேட்டிக்கா இது செட்டில் ஆயிடும். நீங்க ஓரோஜென்டல் செக்ஸ் இருக்கீங்களா, பிறப்புறுப்பு வாய் சேர்க்கை இருக்கீங்களா, இந்த பிறப்புறுப்பு வாய் சேர்க்கெல்லாம் வந்து டாக்டர்ஸ்லாம் வந்து இது நீங்க செய்யலாங்க ரொம்ப நல்லது அப்படின்லாம் அட்வைஸ் பண்றது கிடையாது. இதெல்லாம் எதுல வருது அப்படின்னா பெர்வேட்டட் செக்ஷுவல் டிசையர், அதிகப்படியான காம உணர்வு, அதனால பிறப்புறுப்பு வாய் சேர்க்கை, ஆனல் செக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, டாய்லெட் போற இடத்துல செக்ஷுவல் ஆக்டிவிட்டி இருக்குது, இதெல்லாம் பர்வேட்டட் செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில வர்றது, நார்மல் செக்ஷுவல் ஆக்டிவிட்டியில வர்றது இல்ல. ஆனா இப்ப என்னவோ தெரியல, கிராமங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி காம்ப்ளிகேஷன்ஸோட வருவாங்க. நம்ம கேம்ப்லாம் போகும்போது அவங்க கிட்ட கேட்போம், ஏமா பிறப்புறுப்பு வாய் சேர்க்கை ஏதாவது இருக்காமா? நாங்க கேட்கும்போது ரொம்பவே யோசிச்சு கேட்போம், ஏன்னா சட்டுன்னு கேட்டக்கூடாது இல்லையா. ஆனா அவங்க பதில் சொல்லும்போது ஆமா அப்படின்னு ஒரே ஃபிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல சொல்லுவாங்க. அப்பதான் நம்மளுக்கு யோசனையா இருக்கும், படிப்பறிவே இவங்களுக்கு சுத்தமா இல்ல, வெளி உலகமே தெரியாது, ரொம்ப இன்னசென்ட்டா இருக்க மாதிரி தெரியாங்க, இவங்களுக்கு எப்படி இந்த விஷயம் எல்லாம் தெரியுது அப்படின்னு. எனிவே அந்த அளவுக்கு வந்து பாருங்க சோசியல் மீடியாலோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்னு அர்த்தம். இதுல ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, பிறப்புறுப்பு வாய் சேர்க்கை ரொம்ப நல்லது, அது வந்து பாருங்க ரொம்ப ப்ளஷர் வரும், என்ன வந்து நீங்க நல்லது அப்படின்னு அடமெண்டா ஆர்கியூ பண்ணாலுங்க it's not a normal sexual activity. ஓகேங்களா? சரி, அப்ப அதை பத்தி இன்னொரு பதிவுல நம்ம பார்க்கலாம். இப்ப இந்த மாதிரி ஒரு நமைச்சல் ஜாஸ்தி இருக்கும், யூரின் பட்டா எரிச்சல் ஜாஸ்தி இருக்கும். இன்னும் வந்து இந்த மாதிரி முரட்டு வைத்தியம்லாம் நீங்க பண்ணும்போது ரொம்ப கொதிக்க கொதிக்க தண்ணியெல்லாம் வச்சு வாஷ் பண்ணும்போது அந்த இடம் வெந்துட்ட மாதிரி ஆயிடும். அந்த இடத்துல வழவழப்பு தன்மைன்றதே இருக்காது. ஆணும் பொண்ணும் சேரும்போது டிஸ்பெரூனியா அப்படிம்பாங்க. டிஸ்பெரூனியானா என்னன்னா வறண்ட ஒரு இடத்துல வந்து போற மாதிரி ஃப்ரிக்ஷன் ஜாஸ்தியாகும், அதனால பயங்கர பெயின் இருக்கும். அதனாலே உங்க காய்ச்சரியை அவாய்ட் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும். அதுக்கும் மேல இந்த இன்ஃபெக்ஷன் ஜாஸ்தியாச்சு அப்படிங்கும்போது யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், ஒண்ணுக்கு தாரையிலயோ ரண பிடிச்சி ஒண்ணுக்கு போகும்போது சுருக்கு சுருக்குன்னு குத்துறது, ஒண்ணுக்கு போகும்போது எரியறது, கொஞ்சம் கொஞ்சம் யூரின், அந்த ஒண்ணுக்கு வந்து உடம்புன்னு பிடிச்சிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, கொஞ்சமா யூரின் போகும், பயங்கர வலி கொடுக்கும், ரொம்ப ஹெசிடென்சி இருக்கும். இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் வருங்க. இதெல்லாம் இதனோட அறிகுறிகள். சரிங்க, இப்ப இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு, என்னங்க பண்ணலாம்? நான் முன்னமே சொன்ன மாதிரி என்ன காரணம், காரணத்தை ஃபர்ஸ்ட் கண்டுபிடிங்க, அந்த காரணத்தை ட்ரீட் பண்ணுங்க. அம்மா எங்களுக்கு என்ன காரணமே தெரியலம்மா, ஆனா வந்து நீங்க சொன்னீங்க சக்கரை இருக்கான்னு பார்க்க சொன்னீங்க, சக்கரை இல்லம்மா, நாங்க வந்து ஆணும் பொண்ணும் பிறப்புறுப்பு வாய் சேர்க்கை இருக்கிறது இல்லம்மா, அப்ப என்ன பண்ணலாம்? ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் விஷயம், பாடி ரொம்ப எக்ஸஸ் ஹீட் இல்லாம பாத்துக்கோங்க. உடல் சூடுதான் இது வர்றதுக்கான காரணம் கிடையாது. It's a trigger. ட்ரிகர்னா என்னன்னா எரியிற விளக்குல என்ன மாதிரி ஆல்ரெடி அது புகஞ்சிட்டு இருக்கு, ஆல்ரெடி வந்து புகஞ்சிட்டு இருக்கிறதுல நான் கொஞ்சம் நல்ல கற்பூரம் போட்டு ஏத்தி விடுற, நெய்யை போட்டு ஏத்தி விட்டு அது திப்பு திப்புன்னு எரியும் பாத்தீங்களா, அந்த மாதிரி பாடி ஹீட்டை வந்து கம்மி பண்ணிக்கணும். அப்ப பாடி ஹீட்டை கம்மி பண்றதுக்கு என்ன பண்ணணும்? உஷ்ணம் சார்ந்த உணவுகள் சாப்பிடக்கூடாது. உஷ்ணம் சார்ந்த உணவுகள் என்னென்னங்க? கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி, மீன் வேண்டாம். ஏம்மா இந்த கோழிக்கறி எல்லாம் சூடே இல்லைன்னு சொல்றாங்களேம்மா? ஆமா, ஆனா இந்த ஆயுஷ் மருத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, மாடர்ன் சிஸ்டம் டாக்டர்ஸ் அது சூடு இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க, உண்மைதான். ஆனா அதுல இன்னொரு உண்மையும் யாராலையும் மறுக்கவே முடியாது. அது என்ன அப்படின்னா, நம்ம இந்த கோழிக்கறி எல்லாம் சாப்பிடும்போது அந்த கோழிக்கறி சூடு அப்படின்னு சொல்றதை விட நம்ம உடம்பு அதை செரிமானப்படுத்துறதுக்கு உஷ்ண நிலையை அதிகப்படுத்தி அதை செரிமானம் பண்ணுது. அப்ப உஷ்ண நிலையை அதிகப்படுத்தி செரிமானம் பண்றதுனால நம்ம உடம்பு அதை சாப்பிடும்போது ஹீட் ஆகுது. அதனால ஆயுஷ் சிஸ்டம் அந்த உணவுகளை சூடு அப்படின்னு சொல்றாங்க. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, அப்ப இந்த மாதிரி உஷ்ணம் சார்ந்த உணவுகள் வேண்டாம். கத்திரிக்காய் நிறைய சாப்பிடும்போது நம்ம பாடியினோட டெம்பரேச்சர் அதிகமாகி தான் அதை டைஜஸ்ட் பண்ணுது. ஸோ கத்திரிக்காய், கருவாடு, கோழிக்கறி, மீன் வேண்டாம். அதே மாதிரி நிறைய கார குழம்பு சாப்பிட்றது, நிறைய புளி குழம்பு சாப்பிட்றது வேண்டாம். நிறைய ஸ்வீட் சாப்பிடுவீங்களா? அப்படியே ஒரு 3 to 4 months ஸ்வீட்ஸை அவாய்ட் பண்ணிடுங்க. அதிகப்படியான இனிப்பு வந்து பாத்தீங்கன்னா ட்ரிகர், காரணம் கிடையாது, எரியிற விளக்குல என்ன அப்படின்னு சொல்லலாம். அதிகப்படியான இனிப்பு வேண்டாம். அதே மாதிரி இப்ப நிறைய லேடிஸ் வந்து பாருங்க, லெகிங்ஸ், அதை விட்ட ஜீன்ஸ், அதுக்கும் மேல பேண்டிஸ்ல லைட்டா ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கு, அந்த டாக்டர் கிட்ட போய் வைத்தியம் பண்றதுல, டாக்டர் கிட்ட போனா டாக்டர் ஃபீஸே 300 ரூபாய் ஆகுதுங்க, நியாயம்தான். அப்ப என்ன பண்றாங்க, ஒரு பேண்டி லைனர், அதுல வந்து பர்ஃபியூம்ஸ், ஸ்ப்ரேஸ், அந்த ஸ்மெல் வராம இருக்கிறதுக்கு. ஆக்சுவலி மேல மாஸ்க் பண்ணாலும் உள்ள ட்ரீட் பண்ணா பெரிய காம்ப்ளிகேஷன் போய் முடிஞ்சிடும். இப்ப யங் கேர்ள்ஸ் இந்த மாதிரி நிறைய செய்யறாங்க. ஏன் நிறைய வந்து பெரிய பெரிய கன்சர்ன்ல வேலை செய்யற லேடிஸ் கூட பேண்டி லைனர் அப்படின்றத சாலிடா வைக்கிறாங்க. ஆக்சுவலி என்னன்னா, யூஸ்வலா வந்து பாருங்க, பிறப்புறுப்புக்கு காத்து ஃப்ரீயா போகணும் வரணும். அப்ப என்ன மாதிரி உடை நம்மளுக்கு ஏத்தது அப்படின்னா நம்மளோட உடை. அப்ப நம்மளோட உடை என்ன? சாரி. சாரி தான் வந்து பாருங்க ஆல்வேஸ் பெஸ்ட். பட் இருந்தாலும் இப்ப நாங்க வந்து வேலைக்கு போறோம், எங்களுக்கு சாரி கட்ட முடியல, மெயின்டைன் பண்ண முடியல, அஃப்கோர்ஸ் கரெக்ட். அப்ப நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா சுடிதார் போடலாம். சல்வார் வந்து பாருங்க பிளாசோ மாதிரி போட்டுக்கோங்க, நல்ல பெரிய பேண்ட், ஃப்ரீயா காத்து போகணும் வரணும். இல்ல நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டியாலா மாதிரி போட்டுக்கலாம். இன்னர்ஸ் கண்டிப்பா போடக்கூடாது. மென்சஸ் டைம் போது மட்டும் இன்னர்ஸ் போட்டுக்கோங்க. நாப்கின் யூஸ் பண்ணுங்க. அந்த நாப்கின் கூட வந்து பாத்தீங்கன்னா ட்ரை ஃபீல் கவர் இருக்கக்கூடாது. அந்த ட்ரை ஃபீல் கவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான பாலித்தீன், அது பிளாஸ்டிக். அதனால அது வந்து பாருங்க அந்த மாதிரி கவர்ஸ் இல்லாம வெறும் cottony napkin, soft napkin use பண்ணிக்கோங்க. லெகிங்ஸ், ஜீன்ஸ் இதெல்லாம் நமக்கு நம்மளோட சீதோஷ நிலைக்கு ஏத்தது கிடையாது. இல்ல இல்ல நாங்க காலையில இருந்து நைட் வரைக்கும் ஏசியில தான் இருக்கோம், what ever, but வந்து இந்த மாதிரி டைட்ஸ் போடாதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ரொம்ப டைட்டா ட்ரெஸ் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னா அங்க சாஃபிங் அப்படின்றது வரும். சாஃபிங்னா என்னன்னா, எந்த இடத்துல வெளிச்சம் இல்லையோ, எந்த இடத்துல ஈரப்பதம் இருக்கோ, எந்த இடத்துல சூடு இருக்கோ, எந்த இடத்துல காத்து ஃப்ரீயா போலையோ அங்க கிருமிகள் நிறைய ப்ராலிஃபரேட் ஆகும். இப்ப கிருமிகள்லாம் ஒரு குட்டி ரெண்டு குட்டி எல்லாம் போடுறது இல்ல, பல, அதாவது மில்லியன்ஸா மல்டிப்ளை ஆகும். அப்ப முக்கியமா அங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபங்கல் வந்து உட்காரும், கேண்டிடல் இன்ஃபெக்ஷன் வந்து உட்காரும், அதுக்கும் மேல சூப்பர் இம்போஸ் பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன், அதுக்கும் மேல ஈஸ்ட் இன்ஃபெக்ஷன், இதெல்லாம் வரும். ஸோ வாழ்வியல் மாற்றம் இதெல்லாம் மாத்திக்கணும், உணவியல் மாற்றம் இதெல்லாம் மாத்திக்கணும். என்ன சாப்பிடணுங்க? ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி கம்பல்சரி குடிங்க. 3 லிட்டர் தண்ணி சாலிடா குடிக்கணும். அதே மாதிரி மதியான சாப்பாட்டுல ஒரு கப்பு தயிர் எடுத்துக்கோங்க. இந்த தயிர்ல இருக்க லாக்டிக் ஆசிட் இது வந்து பாருங்க பிறப்புறுப்புனோட பிஹெச்சை மெயின்டைன் பண்ணும். அதே மாதிரி ரொம்ப வந்து கொதிக்க கொதிக்க தண்ணி போட்டு வாஷ் பண்றது அதெல்லாம் கூடாது. ஒரு சிலர் கேட்பாங்கம்மா நாங்க டாக்டர் கிட்ட போனோம், அவங்க டாக்டர் வந்து இன்டி வாஷ் மாதிரி கொடுத்தாங்க, அது யூஸ் பண்ணலாமா? யூஸ் பண்ணலாம். அது வந்து பிஹெச்சை மெயின்டைன் பண்ணிக்கோ. முரட்டு வைத்தியம் அப்படின்றது பண்ணாதீங்க. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி, ஸ்வீட் அவாய்ட் பண்ணிடுறது, டைட் ட்ரெஸ்ஸஸ் போடாம இருக்கிறது, ஓரோஜென்டல் செக்ஸ் இருக்குன்னா ஓரோஜென்டல் செக்ஸ் இல்லாம இருக்கிறது, அதே மாதிரி சுகர் லெவலை மெயின்டைன் பண்றது, ஓவர் ஸ்பைசி ஃபுட் எடுக்காம இருக்கிறது. இன்னும் கொஞ்சம் பாடியை கூலிங் பண்ணிக்கணும்னா இன்னொன்னு பண்ணிக்கலாம். அது என்ன அப்படின்னா குமரி அப்படின்னு சொல்லுவாங்க. கத்தாழை இருக்கு பாத்தீங்களா, அந்த கத்தாழை நிறைய எல்லாம் எடுக்க வேண்டாங்க, சோத்து கத்தாழை இவ்வளவே எடுத்துக்கணும்.
தோல் சீவிட்டு அதை 7 முறை வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிட்டு அந்த கத்தாழையில கொஞ்சம் மோர் போட்டு நல்லா அடிச்சு கொஞ்சம் சீரகத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், உப்பு போட்டு நம்ம அதை குடிக்கிறோம். இப்போ நிறைய பேருக்கு சந்தேகம், அம்மா இதை காலையில வெறும் வயிற்றுல குடிக்கலாமாம்மா? காலையில வெறும் வயிற்றுல குடிச்சா எனக்கு தலைவலி வந்துடுது, சளி பிடிச்சிக்குது, ஈராயிடுது. நம்ம வந்து பாருங்க, எப்பயுமே காலையில வெறும் வயிற்றுல எதுக்கு குடிக்க சொல்றாங்க அப்படின்னா அப்சார்ப்ஷன் ஜாஸ்தி இருக்கும். நம்ம காலையில 10 இட்லி சாப்பிட்டாதான் நம்ம வந்து அதை குடிச்சா அப்சார்ப்ஷன் கம்மியா இருக்கும். நம்ம காலையில 3 இட்லி தான் சாப்பிட்றோம்னா சாப்பிட்டு 1 மணி நேரம் கழிச்சு இதை குடிங்க. இல்ல நீங்க என்ன வேணா சாப்பிடுங்க, சாப்பிட்டு ஒரு 1.5 மணி நேரம் கழிச்சு அந்த பிரேக் டைம் ஒரு 11 மணி போல இந்த கத்தாழை மோர் நீங்க குடிக்கிறீங்க அப்படின்னா இது வந்து பாருங்க பெரிய லெவல்ல உங்களுக்கு சப்சைட் ஆகிறது தெரியும். ஆக இந்த மாதிரி நிறைய சார்ட் ஆஃப் காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்குங்க. ஒவ்வொரு காம்ப்ளிகேஷன்ஸ்க்கும் என்னென்ன உணவியல் மாற்றங்கள் ஒவ்வொரு பதிவுல பார்க்கலாம். ஆக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். Thank you.